ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜெப்டோ ஆப் அப்படிங்கிற ஆப் மூலிமா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலிருந்தே பொருள்கள்லாம் வாங்கிக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. சி சிக்ஸ் மினிட்ஸில் வந்துடும். கரெக்டாக சிக்ஸ் மினிட்ஸில் வீட்டில் டெலிவரி பண்ணிடுறாங்க. மழை வருது, நமக்கு வெளியே கடைக்கெல்லாம் போக முடியல அப்படின்னா, இல்லைன்னா நம்ம வந்து வயசானவங்க அப்படி இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலிருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஏற்கனவே வாங்கியிருக்கோம், சில பொருள் நல்லா இருக்குது. இப்போ ஒரு நாலு பொருள் வாங்கியிருக்கேன், அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்படிதான் நிஞ்சா டெக்னிக்கை யூஸ் பண்ணி
சில பொருள் டேஸ்டெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. அது வந்து நார்த் இந்தியன் டேஸ்ட் வருது. நாங்கள் ஒரு தட்டை முறுக்கெல்லாம் வாங்கியிருந்தோம், அது வந்து கடிக்கவே முடியல. ஆனால் அந்த டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே இல்லை. இந்த நார்த் இந்தியன் டேஸ்ட் அந்த மாதிரி இருந்தது. சில பொருள் நல்லா இல்லை, சில பொருட்கள் நல்லா இருக்குது. யாருக்காவது யூஸாக இருந்ததுன்னா வாங்கலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பொருள் வாங்கியிருக்கேன், அது எப்படி இருக்குது என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
உள்ள வந்து தேடிட்டு
இது ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணிட்டேன், நல்லா இருக்குது. புதினா ஃப்ளேவரு, மக்கன் தாமரை விதை, அது அது வந்து புதினா ஃப்ளேவரில் இருக்குது. நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டு பார்த்தோம்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானா?
புதினா ஃப்ளேவர் தெரியல, ஆனால் மசாலா, உப்பு, காரம், அது மாதிரி உப்பு துவர்ப்பு அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது, நல்லாயிருக்கு.
அவ்வளோதான்.
புதினா ஃப்ளேவர் லைட்டாக தான் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி, ப்ளூபெர்ரி சாக்லேட்டு. அந்த ப்ளூபெர்ரியில் மேலே சாக்லேட் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இது நல்லாயிருக்கு. மேலே வந்து அந்த சாக்லேட்டு, அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட சாப்பிட பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூபெர்ரி உள்ளே வருது. அது வந்து கடைசியாக புளிப்பாக இருக்குது, நல்லாயிருக்கு.
நல்ல வேளை கெனிச்சி இன்னும் மாட்டாம இருக்கான். ஆனா இந்த மாதிரி இடம் மாத்திக்கிட்டே இருந்தா நிச்சயமா மாட்டிப்பான்.
இந்த சாக்லேட்டுக்குள்ளே வந்து ப்ளூபெர்ரி இருக்குது.
கெனிச்சி அப்படிலாம் பண்ணாத, ஒழுங்கா ஒளிஞ்சுக்க ட்ரை பண்ணு.
நம்ம அந்த சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ப்ளூபெர்ரி வருது, முழுசாக இருக்குது. கொட்டையெல்லாம் இல்லை, முழுசாக அந்த பழம் மட்டும் இருக்குது. அது புளிப்பாக நல்லாயிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா மல்டி கிரெயின் ப்ரெட்டு. நான் இது வரைக்கும் மல்டி கிரெயின் ப்ரெட்டு சாப்பிட்டதில்ல. எனக்கு இது டேஸ்ட் வந்து நார்மல் ப்ரெட்டு டேஸ்ட்டு தான் இருக்குது. ஸ்மெல்லும் அப்படி தான் இருக்குது. ஆனால் கலர் வேறையாக இருக்குது. மேலெல்லாம் பார்த்திங்கன்னா எள், ஓட்ஸ் எல்லாம் தூவிருக்காங்க. அப்புறம் ஜீரகம் இதெல்லாம் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குது.
கிளாஸ் மாதிரி தான் இருக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு. வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா பதினேழு ரூபா. பதினேழு ரூபாய்க்கு பரவாயில்லையா என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இது ஃபுல்லாக பதினேழு ரூபா. இது பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
அவ்வளவுதான் ஆச்சு.
இப்படி இருக்குது,
ஓகே சுப்பிரமணி ரெடியா?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இந்த பக்கம் இவ்வளோ போயிடும், இவ்வளோ போயிடும், இங்கே இவ்வளோ போயிடும்.
அதெல்லாம் சொல்ல முடியாது. எப்பவுமே போட்டி போட்டு விளையாண்டு பழகிடும். த்ரீ.
மேலே அந்த ஒரு வாழை இதே இல்லை, ஃபுல்லாக காயாக தான் இருக்குது.
வாழ்க்கைக்கு மீன் பொரியல் மட்டும் நானே ரசப்பொரி, ரசப்பொரி,
மேலே அந்த தோலோடு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். இது வெறும் காயாக இருக்குது. இதெல்லாம் சீவிட்டு தான் போடணும்.
ரசப்பொரியா ரசப்பொரி தான். ரசம் ஸ்மெல் அடிக்குது.
இப்போ இந்த நாலு ஐட்டம் வாங்கியிருக்கோம். இப்போ நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்லிக் ப்ரெட்டு, அது எப்படி அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் வரும். இப்போ நைட்டுக்கு வந்து நான் வந்து இது வந்து டோஸ்ட்டு, கார்லிக் ப்ரெட்டு டோஸ்ட்டு பண்ணி சாப்பிட போகிறேன். இதை எப்படி கார்லிக் ப்ரெட்டு பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து நாளைக்கு வீடியோவாக போடுறேன். நைட்டுக்கு எனக்கு இதுதான். இதில் நாலு சேர்த்து எவ்வளோ வச்சு நூற்றி இருபது கிராம் அறுபது ரூபா மக்கன், நாற்பத்தி ஏழு ரூபா அதில் போட்டிருந்தது. வாழைத்தண்டு பதினேழு. அது சாக்லேட்டு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா எண்பது கிராம் நாற்பத்தஞ்சு ரூபா. இதில் ஒரு பதினஞ்சு பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பதினஞ்சு பீஸ் இருந்தது. இது நல்லாயிருக்கு. இப்போ இந்த நாலு ஐட்டம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா, முந்நூறுரூவா வந்திருக்கு. நாலு ஐட்டம் வந்து முந்நூறுரூவா. இது வந்து நூறுரூவா கட்டினா டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ, ஒரு மாதத்துக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ அப்படின்னு போட்டிருந்தது. நம்ம போய் கடையில் போய் தேடி பிடிச்சி அப்புறம் பெட்ரோல் செலவு எல்லாம் பார்க்கும்போது இது பரவாயில்லன்னு தோணுது. இந்த மழைக்கு நான் வீட்டிலேருந்தே வாங்கிட்டேன். இப்போ இதில் வாங்கினதுல நல்லாயிருக்கு, இந்த நாலுமே நல்லாயிருக்கு. போன தடவை சில ஐட்டம் வாங்கியிருந்தேன், அது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த தட்டை முறுக்கு மட்டும் நல்லா இல்லை. அது வந்து அந்த நார்த் இந்தியன் ஃப்ளேவர் வந்தனா அது மட்டும் நல்லா இல்லை. மித்த இதெல்லாம் நாலும் நல்லாயிருக்கு. ஓகே, பாய்.